வந்து எனக்கும் எங்கள் ஆட்டுக்கும் ஒரு கொட்டாய் போட்டிருக்கிறேன். எதை தெரிஞ்சவங்க ஒரு சாமானம் இல்லை கேட்டேன், பிரிச்சுக்கங்கம்மா, அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் போட்டுக்குங்கம்மா, எதை நீ வந்து போட்டு ப இரு அப்படின்னு சொன்னாங்க. நான் வாங்கிட்டு வந்து போட்டு அதில் வந்து அப்படியே கொஞ்சம் களி கிண்டி விற்கலாம், களி கிண்டி விற்றுக்கிட்டு ஒரு பணியாரம் சாயந்தரத்தில் பணியாரம் சுட்டு விற்கலாம் அப்படிங்கிற இதில் அந்த சாமானத்தை வச்சு கொடுத்ததுலேயே ஒரு கொட்டாயை இடம் இருந்தது, நான் போட்டு இருக்கிறேன். மட்டும் எனக்கு இருபதனாயிரம் கந்து வாங்கி இப்படி மாதம் அந்த பணம் மாத பணம் வர்றதை வச்சு கந்து கட்டிக்கலாம் அப்படின்னு.
ம்.
நம்ம படுக்க இடம் உக்கார இடம் ந நல்லதாக இல்லை, வேலைக்கு மேலே ஆசை இல்லை. எதோ எனக்கு இந்த குடிசை கொஞ்சம் நல்லவா நாலு பேர் ஒரு ரெண்டு பேர்த்த வச்சு நான் இந்த கொட்டாய் போட்டு இதை கண்டு நான் பொழைச்சிக்கிட்டேன்னா பொழைச்சேன்னா போதும். இதுலேயே குடிசையிலே படுத்து எனக்கெலாம் இருக்கிறத வச்சு நிம்மதியாக இப்போ பொழைக்கலாம், நல்லா தூங்கலாம். கொஞ்சம் கடங்கச்சி இல்லாத வாங்க கடங்கச்சி இல்லாத இதையே கண்டு இதை பத்து ரூபா கிடச்சுன்னா ஒரு களி கிண்டி விற்றுக்கிட்டு ஒரு பணியார கடை போட்டுக்கிட்டு. இது கார் போட எனக்கு வசதி பத்தலை, சிமெண்ட் மூட்டை இது மண் மழைன்னு வாங்க முடியல. ம மண்ணை கொட்டி அடித்து சாணி போட்டு வலித்து இதிலே படுத்துக்கலாம், இதிலே இருந்துக்கலாங்கிற ஒரு இதில் இருக்கிறேன். கந்தெல்லாம் கட்டிட்டு எதோ என்னால் இதுக்கெல்லாம் ஆள் வைக்க முடியாது.
அ. இப்
ஏதோ எங்களால் முடிஞ்சதை வயசானாலும் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு இருந்துக்கிறோம், இருக்கலாங்கிறதுல இருக்கிறோம்.
ஆ.
நானும் எங்கள் அக்காவும் இருக்கிறோம்.
ஏங்க இந்த காலத்தில் சில பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னை அழகாக காட்டிக்கணுங்கிறதுக்காக பியூட்டி பார்லர் எங்கெங்கேயோ போய் தோள் மேலே பல சாயங்களை பூசிட்டு நம்மளை எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் பார்க்கணும், நாம் தான் அழகாக இருக்கணும். எங்கள் அழகு சோறு போடுமா, இல்லை அழகு ஆரோக்கியம் தான் தருமா? அந்த மனசுலேருந்து எண்ணத்தை தூக்கணும், மற்றவங்களை நம்ம பார்க்கணுங்கிற எண்ணத்தை தூக்கணும். நல்ல செயல்கள் செஞ்சு நேர்மையாக வாழ்ந்து உண்மையாக உழைச்சி முன்னேறினா எல்லாரும் ஒன்றை பார்ப்பாங்க. அழகு நிலைக்கவே நிலைக்காது. அதுவும் செயற்கையாக வர அழகு உடல் ஆரோக்கியத்தை குறைக்கும், கூடிய விரைவிலே வயதான தோற்றத்தை தான் கொடுக்கும். இந்த கிராமத்தில் வாழ்கிற படிப்பறிவில்லாத இந்த அக்கா என்ன செய்கிறாங்க, தாங்கிட்ட இருக்கிற பொருள்லாம் வச்சு தன்னம்பிக்கையோட ஒரு குடிசையை அமைத்து ஆடு மேய்ச்சி களி கிண்டி ஏதோ ஒன்று செய்கிறாங்க. இப்போல்லாம் வீடு நீட்டாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும்னு அதுக்காக பல லட்சங்களை செலவு பண்ணுற பெண்கள் மத்தியில் எனக்கு வீடுன்னு நிழல் இருக்கணும், என் ஆடு மாடு நனையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிசை அமைச்சு வாழ்கிற தன்னம்பிக்கையோடு இந்த அக்காவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்த்துக்களும் சொல்லுங்கள். இவங்க வாழ்க வளமுடன்.